ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனவா மீன் சீசன் போயிட்டு இருக்குது. ஸோ எல்லாருக்க வீட்லேயும் நீங்கள் கனவா மீன் வாங்கியிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க இல்லையா? நாங்களும் கனவா மீன் வாங்கியிருந்த மக்களே, அந்த மீன் எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் மக்களே. வறுத்து அரைச்ச தேங்காயை வறுத்து அரைச்சி நான் எப்படி கனவா மீன் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். கன்னியாகுமரி அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா?
ஸ்பெஷல் ப்ரிப்ரேஷன். முதலாவது
வத்தல் மிளகாய், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா எது வேணாலும் எடுத்துக்கலாம். எப்போதுமே கனவா மீன் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது சிக்கன் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோம் அது மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ சோம்பு, மட்டன் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, இது கரம் மசாலா எல்லாம் போட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நமக்கு தேவைப்படும். இது எல்லா திங்ஸையும் நம்ம முதல்ல அதை எடுத்துருவோம். ஓகேயா? இப்போ தேங்காயை வறுத்து அரைச்சி நம்ம இந்த கனவா மீன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்ய போகிறோம். அதனால வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நமக்கு தேவைக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் வேண்டாம், அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். அதுக்கு அப்புறமாட்டு மூணு ஸ்பூன் சில்லி பவுடர், அதாவது மிளகாத்தூள் இருக்கு இல்லையா அது, மல்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் பொடி கொஞ்சம் போல், அப்புறமா கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து தேங்காய் எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணணும், ஒரு ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் நம்ம வர நம்ம வறுத்துக்கணும். வறுத்து எடுத்து அதை செப்பரேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு அரை கப்பு போல் அரிசி, அதாவது நம்ம டெய்லி ரைஸுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா அந்த அரிசி, அந்த அரிசியை எடுத்து நம்ம வறுத்து ஒரு பேனில் எடுத்து வறுத்து அதையும் நம்ம என்ன பண்ணணும்னா மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு பல்லாரி எடுத்திருக்கேன். ரெண்டு பல்லாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பார்த்துருக்குறீங்க பார்த்துட்ருக்குறீங்க பாருங்கள், அதே மாதிரி அது மாதிரி ரெண்டு தக்காளி நான் எடுத்தேன். அந்த ரெண்டு தக்காளியும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வைக்கிறேன். புரியுதா? இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா தேங்காவை வந்து தேங்காய் மசாலா எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து இது பண்ணுறோம். வறுத்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுதான் கொஞ்சம் வித்தியாசம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவ வந்து இந்த ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது அப்புறமா மிக்சி ஜாரில் ஆக்கி அப்புறமா ஒரு வாட்டர் கொஞ்சமும் வாட்டர் விடாமல் நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க.
இதில் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு க ஒரு கால் கப்பு போல் நான் வந்து அரிசி எடுத்து ப்ரௌன் கலர் ப்ரௌனிஷ் கலர் ஆகிறது வரைக்கும் நம்ம வறுத்து அதையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் டேஸ்டியாகவும் வரும். அது எனக்கு அம்மா சொல்லி கொடுத்தது. நிச்சயமாக இந்த அரிசியை நீங்கள் வறுத்து இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள் மக்களே, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? அப்புறமா எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு நமக்கு தேவைக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. உங் நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறமா கடுகு, சோம்பு சோம்பு போட்டுக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறமாட்டு வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறமா வந்து பல்லாரி, நம்ம வெட்டி வச்சுருக்கிற பல்லாரி, அதுக்கு கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. பல்லாரி நல்லா வேகணும்ல, அதனால நல்லா மசிச்சு வதக்கிக்கோங்க. அப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே, நான் இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா அந்த வாசனை தீர்றது வரைக்கும் போகிறது வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா ஆல்ரெடி நம்ம கழுவி வச்சுருக்குறோம் நீட்டாக. அந்த கழுவி வச்சுருக்கிற ஸ்குட் கணவாயை வந்து இப்போ நம்ம போட்டுறோம். நம்ம இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட விட வேண்டாம். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் வந்து அந்த கணவாயை நீங்கள் அதில் போட்டு கொஞ்ச நேரம் தாண்டினோன்னு அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி அதுலேருந்து ஊறி வரும். அதனால் நீங்கள் தண்ணி விட வேண்டிய தேவையே இல்லை. நம்ம எந்த ஒரு மீன் ப்ரிப்பேர் பண்ணும்போதும் நம்ம நிறைய தண்ணி விட்டு அதை வந்து வேக வைப்போம். பட் இதுக்கு நம்ம தண்ணி விட வேண்டாம். அப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா அரிசி, அதையும் அதில் போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து மிக்சி ஜாரில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்குறோம்ல அந்த மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் வேகிறது வரைக்கும் உங்களுக்கு தேவைக்கு கொஞ்சம் போல் அப்புறமா மசாலாலாம் போட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவைக்கு கொஞ்சம் வாட்டர் விட்டுக்கோங்க. வாட்டர் விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு எடுத்துக்கணுமோ, ரொம்ப தண்ணியெல்லாம் இந்த கனவா வராது, கனவா குழம்பு மாதிரி வராது. எப்போதுமே கனவா நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது தொக்கு மாதிரி வரும். ஸோ ரைஸுக்கு கூட வச்சு இதை நல்லா பிசைஞ்சு சாப்பிடணுன்னா இதை நீங்கள் இப்படியே வச்சுக்கோங்க, இப்படியே வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வேற குழம்பு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு கூட சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். டாட்டா.